दूसरा राजा 4 अध्याय 7वां वचन।
4:7.
तब उसने जाकर परमेश्वर के भक्त को यह बता दिया और उसने कहा, जा तेल बेचकर ऋण भर दे और जो रह जाए उससे तू अपने पुत्रों सहित अपना निर्वाह करना है।
அவன் போய் தேவனுடைய மனுஷனுக்கு அதை அறிவித்தான். அப்பொழுது அவன், நீ போய் அந்த எண்ணெயை விற்று உன் கடனை தீர்த்து மீந்ததை கொண்டு நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள் என்றான்.
हम यहाँ देखते हैं इस्राएल देश में एक विधवा,
இங்க பாக்குறோம், இஸ்ரவேல் தேசத்துல ஒரு விதவையை பாக்குறோம்.
हस्बैंड मर गए तो कर्ज रख करके मर गए।
கணவர் இறந்துட்டார். கடனை வைத்துட்டு போய் செத்துட்டாரு.
अब ये कर्ज नहीं चुका सकी,
இப்ப கடன் அவ கொடுக்க முடியாது.
उनका एक बेटा भी है।
அவளுக்கு ஒரு பையன் இருக்கிற தண்ணி கொண்டு.
तो वहां का एक भविष्यवक्ता थे जिसका नाम एलिशा,
அங்க ஒரு தீர்க்கதரிசி எலிஷா இருந்தார்.
उससे जाकर बोली, ये हाल मेरी है, हम क्या करें।
அவர்கிட்ட போய் சொல்றா, இது என் நிலைமை, நான் என்ன செய்யணும்?
तो उसने क्या कहा, तुम्हारे घर में तेल है ना?
அவர் என்ன சொல்றாரு,
हाँ तेल है।
உங்க வீட்டுல எண்ணெய் இருக்குதுல்ல, எவ்வளவு இருக்குது?
कितना है? थोड़ा है।
கொஞ்சோண்டு இருக்குது.
तुम क्या करो, और बर्तन को जुगाड़ के उसमें डाल दो।
நீ என்ன செய்யணும், வேற பாத்திரம் எடுத்துட்டு வந்து அதுல கொண்டு வந்து அதுல ஊத்து.
तो वो डालते गई डालते गई, जितना बर्तन है सब भर गया है।
வேற பாத்திரத்தை கொண்டு வந்து அதுல ஊத்திக்கிட்டே இருக்கா. எத்தனை பாத்திரங்களை கொண்டு வந்து ஊத்துறாலும் எல்லாம் நிறைஞ்சுக்கிட்டே போச்சு.
तो अगल बगल में भी घर में जाकर बर्तन लेके आ गई,
அக்க பக்கத்துல இருக்கவங்களோட பாத்திரங்களை கொண்டு வரா, அதுலயும் அவ ஊத்திக்கிட்டே போறா, எல்லாமே நிறைஞ்சிருச்சு.
उसमें भी डालते गई, पूरा भर गया है। उसके बाद अगल बगल मांगने के लिए बर्तन ही नहीं था,
அதுக்கப்புறம் பாத்திரம் கேட்கறதுக்கே இல்ல.
तब रोक दी, तो तेल आना भी बंद हो गया।
அப்ப நிப்பாட்டுறா, என்ன வரது நின்றுது.
तो जाकर के बोली एलिशा के पास,
எலிஷா கிட்ட போய் சொல்றா,
जैसे आपने कहा वैसे मैं किया,
இல்ல நீங்க சொன்னபடியே நான் செஞ்சேன்,
मेरे घर जितना बर्तन था सब में भर गया है, अगल बगल में जान पहचान सबसे लेकर आकर कर सब भर गया है,
என் வீட்டுல உள்ள எல்லா பாத்திரத்தையும் நிறைச்சிட்டேன், எனக்கு தெரிஞ்சவங்க அக்க பக்கத்துல எல்லாருடைய பாத்திரத்தையும் கொண்டு நிறைச்சிட்டேன்,
सब होने के बाद तेल डालना भी बंद हो गया है।
எல்லாம் முடிஞ்ச பிறகு என்ன ஊத்துறதும் முடிஞ்சிருது.
तो उसने कहा, अब जाके इसको बेच करके तुम अपने पति का ऋण को भर दो।
அப்ப அவர் சொல்றாரு, இதை நீ கொண்டு போய் விற்று உன் கணவனோட கடனை அடைச்சிடு.
वो की है।
அவ செஞ்சா.
परमेश्वर आपसे क्या करता है,
ஆண்டவர் உங்ககிட்ட என்ன சொல்றாரு,
पहले कर्ज जो है वो पाप को दर्शाता, मैंने कहा।
நான் சொன்ன முதலாவது கடன் பாவத்தை குறிக்கிறது,
दूसरा कर्ज का दूसरा चीज है आपको प्रेम करना, ये जिसको दर्शाता बताए थे।
ரெண்டாவது கடன் மற்றவங்களை அன்பு செய்யறத பாக்குறோம்,
तीसरा है वो कर्ज कर्ज को दर्शाता है।
மூணாவது கடன் கடனையே குறிக்கிறது.
आप और हम कर्ज लेते होंगे।
நீங்களும் நானும் நிறைய கடன் வாங்குறோம்.
मैं अभी नहीं लेता हूं।
நான் இப்ப வாங்குறது இல்ல.
<laughs> मैं परमेश्वर का दास हूं, कर्ज नहीं लेता हूं।
நான் ஆண்டவருடைய ஊழியன், கடன் வாங்குறது இல்ல.
कर्ज लेके मैं सेवा भी नहीं करता हूं।
நான் வாங்கி கடன் ஊழியமும் செய்யறது இல்ல.
कर्ज लेके के दसवां दे दो या दान देना कह के लोग मैं सिखाता भी नहीं हूं।
கடன் வாங்கி நீ தசம பாகத்தை கொடு, காணிக்கை கொடுன்னு நான் கேட்கறது இல்ல.
जो हमको देते हैं दान,
யார் எனக்கு காணிக்கை கொடுக்கறாங்களோ
उसे पूछूंगा, हमेशा पूछा क्या आपका है कि नहीं।
நான் அவங்க கிட்ட கேட்பேன், உங்களுக்கு இருக்குதான்னு நான் கேட்பேன்.
धनवान भी देगा, उसे आपके लिए और खर्च नहीं है।
பணம் உள்ள பணக்காரன்ட்டு கேட்பேன், உங்களுக்கு வேற செலவு இல்லல்ல.
दरिद्र से पूछो, तुम रखो ना, बाद में दे दो, अभी अपना काम पूरा करो।
கஷ்டப்படுறவங்ககிட்ட சொல்வேன், உங்க வேலையை நீங்க செஞ்சுக்கோங்க, பின்னால எனக்கு கொடுங்க இருக்கும்போது.
क्योंकि परम को देना है, कर्ज हो कोई नहीं देने की आवश्यकता है।
ஆண்டவருக்கு கடன் பட்டு கொடுக்கறதுக்கு அவசியம் இல்ல.
इसलिए मैं कर्ज नहीं लेता हूं जल्दी।
அதனால நான் கடன் சீக்கிரம் வாங்குறது இல்ல.
पहले लिए मेरे फ्रेंड से लिया हूं,
முந்தி வாங்கியிருக்கிற என் ஃப்ரெண்டு கிட்ட இருந்து, எங்க ஃப்ரெண்டு கிட்ட இருந்து வாங்குவேன்.
दे देंगे करके दे देंगे।
தரேன்னு சொல்லிட்டு கொடுத்துருவேன்.
ऐसे आदमी से लिया तो जो हमसे मांगेगा नहीं।
அப்படிப்பட்டவங்ககிட்ட வாங்குவேன், என்கிட்ட சீக்கிரம் கேட்காதவங்க தான்.
बाद में पर कहा दिया, हम पर क्यों विश्वास नहीं करते, दोस्त के ऊपर विश्वास रखते हो।
அதுக்கப்புறம் ஆண்டவர் சொன்னா, நீ உன் நண்பன் மேலதான் விசுவாசம் வச்சிருக்க, என் மேல உனக்கு விசுவாசம் இல்லையான்னு.
सिखाया मैं कर्ज नहीं लेता हूं,
அதுக்கப்புறம் வாங்குறது கிடையாது.
चाहे मेरे सेवा का बंद भी हो, हम कर्ज नहीं लेकर सेवा करता हूं।
சேவக்காய் நின்னாலும் நான் கடன் பட்டு ஊழியம் செய்யறது இல்ல.
सो लेकिन क्रिश्चियनों का कर्ज लेते हैं,
நிறைய கிறிஸ்தவ கடன் வாங்குறாங்க.
उनके लिए एक वचन है।
அவங்களுக்கு இந்த வசனம்
परमेश्वर आपसे कहता है, आप किसी काम से कर्ज ले लिए किसी दूसरे से,
ஆண்டவர் நம்மகிட்ட சொல்றாரு, ஏதோ வேலையால இன்னொருத்தர் கிட்ட நீங்க கடன் வாங்குறீங்க,
हाँ देने के लिए आपके पास बल नहीं, ताकत नहीं,
உங்களுக்கு அதை கொடுக்கறதுக்கு பலன் இல்ல,
तो आप समय टालते टालते जाता होगा।
உங்க நேரம் கடந்து கொண்டே போலாம்.
लेकिन ये आपका देने वाले भी ठीक है करके आपको दया दिखाते होंगे,
வாங்கினவங்களும் சரி, கொஞ்சம் அவங்க தயவு பாராட்டிட்டே இருக்கலாம்.
लेकिन एक ऐसा वक्त जरूर आपके जीवन में आएगा,
அப்படி இப்படி ஒரு நிலைமை வருவதற்கு
परमेश्वर आपको आशीष करेंगे,
இருக்கிறது. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
कम से कम उसे लौटाने लायक आपको आशीष करेंगे।
ஆண்டவர் இப்படி ஆசீர்வதிப்பார், அதை திருப்பி கொடுக்கத்தக்கதாய்
अगर परमेश्वर आपको ऐसा ताकत देगा,
ஆண்டவர் இப்படி உங்களை பலப்படுத்துவார்.
आप अपना कर्ज को, ऋण को भर दीजिएगा,
உங்களோட கடன்களை நீங்க அடைப்பதற்கு, திருப்பி கொடுப்பதற்கு
लौटा दीजिएगा। परमेश्वर आपसे कहता अपना लिया हुआ कर्ज को वापस करो।
ஆண்டவர் சொல்றார், நீங்க வாங்கின கடனை கொடுத்து விடுங்க.
हमारे भारत में जितने बड़े बड़े धनवान कर्ज लेके के बैंक धोखा दे भागा, कोई क्रिश्चियन था क्या?
எத்தனை நம்மளுடைய இந்த இந்தியால வந்து கடன் வாங்கி பெரிய பெரிய பணக்காரங்க வெளியில ஓடுனாங்களோ அதுல ஒருத்தர் கூட கிறிஸ்தவங்க கிடையாது.
एक भी क्रिश्चियन नहीं है,
யாரு கிறிஸ்தவங்க இருந்தாங்களா? ஒருத்தர் கூட இல்ல.
क्योंकि क्रिश्चियन को ऋण को भर देने के लिए, वापस करने के लिए बाइबल सिखाती है।
ஏன்னா கிறிஸ்தவருக்கு திருப்பி கொடுக்கும்படியா வேதம் சொல்லி கொடுக்கிறது.
आपको भी वही काम करने की आवश्यकता है।
நீங்களும் செய்ய வேண்டியது அவசியமா இருக்குது.
ये ऋण सिर्फ पैसा ही नहीं है,
அது பணம் மாத்திரமல்ல,
वो चीज भी हो सकता, कोई भी।
ஏதாவது ஒரு பொருளா கூட இருக்கலாம்.
मेरे पापा जब हम जवान थे, किशोर अवस्था में थे,
நான் வாலிபனா இருக்கும்போது எங்க அப்பா
जनवरी मतलब 31 दिसंबर रात में और जनवरी स्टार्ट करते हैं, वो प्रार्थना में पापा क्या किए थे, जैसा पुराना सा वर्ष का शरीर खत्म हुआ, तुरंत नया साल का शरीर शुरू हुआ, उसमें हम लोग गवाही दिया करते थे।
பழைய வருஷத்தின் கடைசியில பழைய ஆராதனை முடிஞ்சு புதிய ஆராதனைக்குள்ள போகும்போது சாட்சி கொடுப்போம்.
पुराना आराधना में साक्षी देते थे, जो परमेश्वर किया उसके लिए धन्यवाद।
பழைய ஆராதனையில தேவன் செய்த நன்மை நினைத்து நன்றி சொல்லி சாட்சி கொடுப்போம்.
नई सर्विस में हम क्या डिसीजन लिए हैं, निर्णय लिए नया साल में करना, उसी के बारे में साक्षी देते थे।
புதிய ஆராதனையில புது வருஷத்துக்கு என்ன தீர்மானம் எடுத்திருக்கோம் என்பதை சாட்சி சொல்வோம்.
मेरे पापा किताब किसी से लिए थे पढ़ने के लिए,
எங்க அப்பா ஒருத்தர் இருந்து புக்கு வாங்கியிருந்தாங்க படிக்கிறதுக்கு.
वो बहुत पढ़ते थे, इसलिए हम भी पढ़ते थे, मेरे भाई भी पढ़ता था।
ரொம்ப படிப்பாங்க, அதனால நானும் படிப்பேன். எங்க தம்பியும் நல்லா படிப்பான்.
पढ़ते पढ़ते लिखने का शौक आ गया, लिखने लगे।
புக்கை படிச்சு படிச்சு எழுதக்கூடிய இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. எழுத நான் ஆரம்பிச்சேன்.
मेरे भाई भी लिखता है, हम भी लिखते हैं, बड़े पैमाने में नहीं, लेकिन हम लोग लिखने वाले हैं।
என் தம்பி எழுதுவான், நானும் எழுதுவேன். பெரிய அளவுல இல்ல, நாங்க எழுதுறவங்க.
मेरे पापा बहुत लिख लिख के किताब बहुत रखा है, कॉपी बैग में,
எங்க அப்பா பேக்ல நிறைய புக்ஸ் எழுதி எழுதி வச்சிருக்காங்க.
कोई पब्लिश नहीं है।
அது பப்ளிஷ் பண்ணல.
मेरे मामी बोलते हैं लेखक का बेटा आ गया है।
எங்க அம்மா சொல்லுவாங்க, எழுத்துக்காரருடைய பையன் வந்துட்டான்னு.
<laughs> सी बहुत पढ़ते पढ़ते वो किताब दूसरे लेके भी पढ़ते, फिर वापस भी करते थे।
நிறைய படிச்சு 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 மற்றவங்க புக்கு வாங்கி படிக்கிறது உண்டு.
ऐसे ये किताब बहुत दिनों से उनके पास पड़ा रहा।
ஒரு புக்கு மற்றவங்க வாங்கி அது அப்படியே கிடந்துருச்சு.
तब जा करके उनको मन में हुआ, ये दूसरा किताब मैंने उधार लिया, देना पड़ेगा, इसलिए जाके देने के लिए वो निर्णय ले लिए।
அன்னைக்கு அவங்க இது ரொம்ப நாளா இந்த புக்கு இருந்துச்சே, இதை நான் கொடுக்கணுமே, கடன் பட்டிருக்கேன்னு மனசுல வந்துச்சு.
हाँ, गवाही आके चर्च में आके बोलते हम ऐसा करने जा रहे हैं।
நான் இப்படி செய்ய போறேன்னு சர்ச்சில் வந்து சொன்னாங்க.
ये भी है।
செய்யவும் செஞ்சாங்க.
मैं भी कितनों से किताब लेके के पढ़ा हूं,
எவ்வளவு நாளா இந்த புக்கை நான் வச்சுட்டேனோ,
लेकिन जब मेरा ट्रांसफर हुआ, मुझे से Patna आने के लिए मैं बुला बुला कर मुझे दे दिया है।
நானும் முசஃபர்பூர்ல இருந்து Patna வரும்போது எவ்வளவு புக்ஸ் யார்கிட்ட கொடுக்காம வச்சிருந்தோம் படிக்கிறதுக்காக வாங்கிட்டு அதெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு நான் கொடுத்துட்டேன்.
मैं स्कूल में काम करता था,
நான் ஸ்கூல்ல வேலை செஞ்சுட்டு இருந்தேன்.
उस समय एक अच्छे किताब जाकर क्यों ठहरता करके किताब है,
எழுப்புதல் தாமதிப்பது ஏன்னு சொல்லிட்டு ஒரு புக் இருந்துச்சு.
बढ़िया पुस्तक है।
ரொம்ப அருமையான புஸ்தகம்.
कैथोलिक मिशन स्कूल में काम किए थे, लाइब्रेरी में था, जाकर के पढ़ा, बहुत अच्छा किताब है।
கேத்தலிக் மிஷன் ஸ்கூல்ல வேலை செஞ்சேன். அது லைப்ரரியில இருந்துச்சு. அதை படிக்கும்போது எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு.
मैंने कहा ये किताब ये स्कूल में रख के कोई नहीं पढ़ता है।
அதுக்கு இந்த ஸ்கூல்ல இந்த புக் இருந்து என்ன யார் படிக்க போறான்னு எடுத்துட்டு வந்தேன்.
<laughs> हम जाके के रिक्वेस्ट किए थे लाइब्रेरियन से, ये किताब हमको दे दीजिएगा।
லைப்ரரிட்ட நான் ரெக்வஸ்ட் பண்ணேன், இது எனக்கு கொடுத்துருங்களேன்.
तो उन्होंने अपने अनुमति दिया, तब मैं लिया।
அவரோட பர்மிஷனோட எடுத்துட்டு வந்தேன்.
लेकिन यहाँ लेकर मेरे फ्रेंड लेके चला गया,
அதை நான் இங்க கொண்டு வந்தேன், என் ஃப்ரெண்டு என்கிட்ட எடுத்துட்டு போயிட்டாரு.
वो हमको नहीं दिया।
இது வரைக்கும் கொடுக்கல.
वो सोचा मेरे फ्रेंड का किताब सोच के वो ले लिया, राइट लेकर के।
அவர் உரிமையோட என் ஃப்ரெண்டு இதுன்னு எடுத்துட்டு போயிட்டாரு.
लेकिन मैं ऐसा कभी नहीं करता हूं, मैं वापस कर देता हूं।
நான் ஆனா ஒரு நாள் அப்படி செஞ்சதில்லை, திருப்பி கொடுத்துருவேன்.
महिला लोग क्या करते हैं, किसी फंक्शन में जाते वक्त दूसरे साड़ी खरीद लेते हैं, मतलब उधार लेते हैं,
பெண்கள் என்ன செய்வாங்க, ஏதாவது ஃபங்க்ஷன் போகும்போது மற்றவங்க சாரிய கடன் வாங்குவாங்க, ஜுவல்ஸ் வாங்குவாங்க,
गहन ले लेते हैं, आप पैसा लेते हैं आने जाने का, लेकिन जल्दी देते नहीं है।
போயிட்டு வரதுக்கு பணம் வாங்கிக்குவாங்க, கொடுக்க மாட்டாங்க சீக்கிரம்.
सब कोई नहीं, कुछ लोग।
எல்லாரும் இல்ல, கொஞ்சம் பேர்.
अगर आप में ऐसा कोई है,
உங்கள யாராவது இப்படி மற்றவங்களுக்கு வச்சிருந்தீங்கன்னா அதை நீங்க கொடுத்துருங்க.
वापस कर दीजिएगा। बहुत लोग एक घर में रह गए तो बहुत साल रह गए तो बोलते ये घर हमारा है।
நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரு வீட்டுல ரொம்ப வருஷமா இருந்துட்டா இது வீடு எந்துன்னு.
गैर मसीह में मैं देखा हूं,
கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள் வாழ்க்கையில பாக்குறேன், நான் காலி பண்ண மாட்டேன்,
बोला हम खाली नहीं करेंगे, तो केस डाल देता हूं मकान मालिक के ऊपर।
ஹவுஸ் ஓனருக்கு விரோதமா கேஸ் போட்டுருவாங்க.
लेकिन हम लोग ऐसा नहीं कर सकते हैं, हम क्रिश्चियन हैं।
நம்ம அப்படி செய்யக்கூடாது. நம்ம கிறிஸ்தவங்க
कितने साल भी रहे घर में, घर हमारा नहीं है,
எத்தனை வருஷம் இருக்கா அது நம்ம வீடு இல்ல, அது இன்னொருத்தருடையது.
किसी दूसरे का है। याद रखें, अगर सरकार भी हमें मुफ्त में घर दिया है,
ஞாபகம் வைப்போம். கவர்மெண்ட் நமக்கு இலவசமா வீடு கொடுக்கும்னா,
पर अच्छा घर देते समय आप चले जाइएगा।
நமக்கு நல்ல வீடு கிடைக்கிற வரைக்கும், ஆண்டு கொடுக்கற வரைக்கும் நீங்க இருந்துட்டு போயிடுங்க.
குறைய போகுது, குறைஞ்சு போச்சு, பவர் இல்லை. सो आप वापस देना है।
மொபைல்ல அத
ये नहीं सोचना है हम तो दलित है, हमारे लिए है।
நம்ம திருப்பி கொடுக்கணும். நான் வந்து கஷ்டப்படுறவன், கீழ் ஜாதி, அதனால நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது.
हम चाहे दलित हो या बड़े,
நம்ம கஷ்டப்படுறவங்களோ வசதியானவங்களோ
परमेश्वर में हम लोग राजपूत हैं, परमेश्वर में हम धनी हैं।
ஆண்டுக்குள்ள நம்ம ராஜபுத்திரர்கள், நம்ம பணக்காரங்க கர்த்தருக்குள்.
हम अभी भी दलित नहीं सोचना है,
இப்ப நம்ம தலித்து நினைக்க கூடாது.
जो छोड़ना है छोड़ दें।
எதை விடணுமோ அதை விட்டுறணும்.
पर मैं ऊंचा उठाते वक्त
ஆண்டு உயர்த்தும் போது
जो नीचे जो छोड़ के चले जाए।
கீழானவர்களை விட்டுட்டு போயிடணும்.
याद रखें, तो हम दूसरों से प्रेम करें, परमेश्वर प्रेम करें, हमारे पाप जो कि उनका पाप को क्षमा करें,
நம்ம ஞாபகம் வைப்போம். நம்ம மற்றவங்களுக்கு அன்பு செய்வோம், ஆண்டவரை நேசிப்போம். நமக்கு விரோதமா பாவம் செஞ்ச பாவத்தை மன்னிப்போம்.
मसीही गैर में सबसे प्यार करें, अपने नैतिक और सामाजिक जिम्मेदारी को पूरा करें।
ஆண்டவர் பிள்ளைங்க இல்லாதவங்களுக்கும் நேசிப்போம். மாரல் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியை ஃபுல்ஃபில் பண்ணுவோம்.
जो दूसरे से हमारे पास हैं
மற்ற காரியங்கள் எது மற்றவங்களுக்கு நம்ம கிட்ட இருக்குதோ அது திருப்பி கொடுப்போம்.
उसको वापस कर दें। कर्ज को वापस कर दें।
கடனை திருப்பி கொடுப்போம்.
चाहे बैंक में लोन लेके पढ़े नहीं,
அத நம்ம பேங்க்ல லோன் எடுத்து படிச்சிருப்போம்.
पढ़ने के बाद उसको वापस करना होगा।
படிச்சு முடிச்ச பிறகு அதை வாபஸ் பண்ணணும், திருப்பி கொடுக்கணும்.
वही आशीष है, वही गवाही है।
அதுதான் ஆசீர்வாதம், இதுதான் சாட்சி.
आप कीजिएगा, परमेश्वर का आशीष करेंगे।
நீங்க செய்யுங்க, ஆண்டவர் அதிகமாக ஆசீர்வதிப்பார்.
आइए प्रार्थना करेंगे।